ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடந்து முடிந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதுக்கப்புறம் அவார்ட்லாம் வந்து ஒரு முக்கியமான விஷயமே கிடையாது, இவர் தான் வந்து உண்மையான தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய வீரர் ஒருவர் தற்போது பும்ரா அவர்களுடைய காலில் விழுந்து கும்பிட்ட ஒரு சம்பவம் தான் தற்போது அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையே துவங்கிய பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் வந்து மோதினாங்க. எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறே இந்த போட்டியில் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னே சொல்லலாம். இந்த தொடர் துவங்குவதற்கு முன்பாக இந்தியா தன்னுடைய சொந்த மண்ணில் நியூசிலாந்து கிட்ட மூணுக்கு ஜீரோ அப்படின்ற நிலைமையில ஒரு மோசமான நிலைமையில தோல்வியை தழுவி இந்த ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டாங்க. இதனால் ஆஸ்திரேலிய அணி முன்னாள் வீரர்கள் பல பேர் பார்த்திங்கன்னா இந்த தொடரை இந்தியா ஐந்துக்கு ஜீரோ அப்படின்னா நாலுக்கு ஜீரோ அப்படின்னு ஆஸ்திரேலியா கிட்ட இழப்பாங்க அப்படின்னு அவங்க பார்த்தீங்கன்னா சவால் விட்டாங்க. அதே போல் ஆஸ்திரேலியா அணியின் சுழற்பந்து வீச்சாளரான நேதன் லயன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த போ தொடரை அஞ்சுக்கு ஜீரோ அப்படின்னு நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம், இந்தியாவுடைய ஆதிக்கம் சுத்தமாக இருக்காது, இந்தியாவுடைய பேட்டர்ஸ் யாருமே வந்து சதம் விளாச முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த போட்டியில் தற்போது இந்திய அணி இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிகபட்சமாக ஜெய்ஸ்வால் நூற்றி அறுபத்தி ஒரு ரன்களை குவிச்சாங்க, virat kohli நூறு ரன்களை குவிச்சாங்க. அதே போல் பந்து வீச்சில் மிரட்டிய இந்திய கேப்டனான ஜஸ்பிரித் பும்ரா எட்டு விக்கெட்டுகளை இந்த இரண்டு இன்னிங்ஸில் சேர்த்து அள்ளியிருக்காங்க. பும்ராவுடைய பந்து வீச்சை தொடுவதற்கே ஆஸ்திரேலிய வீரர்கள் பயப்படுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர்கள் இந்திய பேட்ஸ்மேன்களை சமாளிக்க முடியாமல் அவங்க களத்தில் நொந்து போயிட்டாங்க. ஆனால் இந்திய பந்து வீச்சாளர்களோ ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்களை அவங்களுடைய சொந்த மைதானத்திலே திணற விட்டாங்க. இது குறித்து பேசியிருக்கக்கூடிய பேட் கமின்ஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பும்ரா பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் பிறந்து வளர்ந்த ஒரு ஆஸ்திரேலிய வீரர் போலவே இந்த மைதானத்தில் அவங்க சிறப்பாக பந்தை வந்து வீசுகிறாங்க. அவருடைய பந்து வீச்சை எங்களால் எதிர்கொள்ள முடியலை அப்படிங்கிறதான் உண்மை. இந்த ஒரு போட்டி மட்டும் இல்லை, அடுத்தடுத்து வருகின்ற நான்கு டெஸ்ட் போட்டிகள்லையுமே ஜஸ்பிரித் பும்ராவுடைய பந்து வீச்சை எதிர்கொள்வதற்கு நாங்கள் ரொம்பவே சிரமப்பட போகிறோம். ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்கள் அவரை சமாளித்து ரன்களை அடித்தா மட்டும்தான் இந்த தொடரை நாங்கள் வெற்றி பெற முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக இந்த தொடரை பும்ராவின் மூலமாக இந்தியா ஈஸியாக வெற்றி பெற்று அவங்க உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான இறுதிப் போட்டிக்குள்ளே நுழைவாங்க. இதை ஒத்துக்கொள்வதில் எங்களுக்கு எந்த ஒரு அசிங்கமும் கிடையாது அப்படின்னு தற்போது பேட் கமின்ஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாது இளம் வீரரான நிதிஷ்குமார் ரெட்டி அவங்க வெகுவாக பாராட்டியிருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா முதல் இன்னிங்ஸில் அதிரடியாக விளையாடி நாற்பத்தி ஒரு ரன்களை குவிச்சாங்க. அது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கையை ஏற்படுத்துச்சு. அதே போல் இரண்டாவது இன்னிங்ஸ்லையும் கடைசி கட்டத்தில் அவங்க அதிரடியாக இறங்கி ரன்களை குவிச்சாங்க. பவுலிங்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க நுணுக்கமான பந்து வீச்சை வெளிப்படுத்தி சில குரூஷியல் விக்கெட்டை வந்து வீழ்த்துறாங்க. அவர் பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் அப்படின்னு அனைத்திலையுமே எங்களுக்கு ஒரு குடைச்சல் கொடுக்கக்கூடிய வீரராக இருந்தாங்க. ஒரு டெபுட் சீரியஸில் ஆஸ்திரேலியாவோட வந்து விளையாடக்கூடிய வீரர் இந்த அளவுக்கு திறமையை வெளிப்படுத்துவதை நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. கண்டிப்பாக இந்தியாவின் ஒரு எதிர்காலமாக நிதிஷ்குமார் ரெட்டி வந்து இருப்பாங்க அப்படின்னு பேட் கமின்ஸ் அவரை வெகுவாக பாராட்டியிருக்காங்க. அதே போல் நிதிஷ்குமார் ரெட்டி அவர்கள் போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பும்ராவுடைய காலை வணங்கி கும்பிட்டாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, தன்னுடைய ஆட்டநாயகன் விருதை இளம் வீரரான நிதிஷ்குமார் ரெட்டிக்கு கொடுப்பதா பும்ரா சொல்லியிருந்தாங்க. மேலும் அவங்க தொடர்ந்து பேசும்போது, இந்திய அணியில் இளம் வீரராக இருந்த நிதிஷ்குமார் ரெட்டி இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா ஒரு பயமே இல்லாத ஒரு வீரராக ஆஸ்திரேலிய பவுலர்களை வந்து எதிர்கொண்டாங்க. அதே போல் பந்து வீச்சிலையும் பேட்ஸ்மேனுடைய பேட்ஸ்மேன்களுக்கு இவங்க குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு வீரராக தீர்ந்தாங்க. இந்த ஒரு இளம் வயதிலே இவ்வளவு திறமையை கொண்ட இந்த வீரருக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆட்டநாயகன் விருதை நான் வந்து பரிசாக கொடுக்குறேன் அப்படின்னு அவருடைய கையில் விருதை கொடுத்தாங்க. இதனால் ரொம்பவே எமோஷனலான நிதிஷ்குமார் ரெட்டி பார்த்தீங்கன்னா களத்திலேயே தும்ரா பும்ராவுடைய காலை தொட்டு கும்பிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.